Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து மாடி தோட்டத்தில் வச்சுருந்த குடைமிளகாயை வந்து எடுக்க போகிறேன். சரி, அது உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு. பாருங்கள், ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம மாடி தோட்டமோ இல்லை புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் கேட்டிங்கன்னா மிளகாய், தக்காளி, அந்த மாதிரி குடை மிளகாயும் அதோடு தான். நான் இது விதையெல்லாம் கடையில் வாங்கலை, மார்க்கெட்டில் வாங்கின குடை மிளகாய். இல்லை கொஞ்சம் பெரிய மிளகாயாக பார்த்து எடுத்துக்கோங்க. பட் நான் வீட்டுக்குன்னு வாங்கினதுலேருந்து தான் எடுத்தேன். நல்ல முத்தலாக இருந்தது அது. பாருங்கள், இது வந்து க்ரீன் தான். ஆக்சுவலாக நான் என்ன நினச்சேன்னா இது ரெட் ரெண்டு போட்டேன். நான் க்ரீனும் போட்டிருந்தேன், ரெட் கலர் குடமிளகாயும் நான் வந்து விதை போட்டிருந்தேன். ஸோ இது என்னன்னு எனக்கு தெரியல. பட் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும், ஒரு வேளை ரெட்டாக இருக்குமோ அப்படின்னு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பார்த்தா இது பழுத்துருச்சு. ஆக்சுவலாக அந்த பிளாக் பாருங்கள், அந்த பிளாக் கலர் வரவும் தான் நான் என்ன நினச்சேன், இது ரெட்டோ ஒரு வேளை அப்படின்னு நினச்சேன். பார்த்தோன்னா இனிமேல் விட்டுட்டோம் அப்படின்னா எல்லாமே பழுக்க ஆரம்பிச்சிட்டோம். இது அன்சீசனால் பெரிய காயாக எனக்கு கிடைக்கல. பரவாயில்ல, இந்த அளவுக்கு வந்ததே பெரிய விஷயந்தான். இன்னொன்று அந்த வெள்ளைப்பூச்சியும் வேறு அதிகமாக அந்த தடவை தாக்கிட்டு இருந்தது. இந்த குடமிளகாய் செடி வந்து ஒரு சின்ன டிப் சொல்கிறேன். இது வந்து போட்டோன்னு நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்துருச்சு, நல்ல இலைகள்லாம் நல்லா சூப்பராக வந்துச்சு. பட் ஆனால் பூக்கள் வருது, பிஞ்சு வைக்கல, என்னன்னு பார்த்து ஷேடில் வச்சுருந்தேன். ரொம்ப நாள் வெயிட் பண்ணிகிட்டே இருந்த பிஞ்சு வருது, கொட்டுது. அப்புறம் தூக்கி கொண்டு போய் மொட்டை மாடியில் வச்ச பிறகு பார்த்தீங்கன்னா பிஞ்சு நல்லா பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் நினச்சிட்டேன் ஒரு வேளை இதெல்லாம் ஷேடில் வளர்க்கணும்னு சொல்லிட்டு. பட் ஆனால் வெயில் இதுக்கு கண்டிப்பாக தேவை. ரெட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது, தக்காளி பழம் மாதிரியே இருக்குது. என்னென்னா ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் தான், ரொம்ப பெருசாக ஆகலை. ஸ்டார்டிங்கில் இது க்ரீன் கலரில் தான் வருது. அங்கே பாருங்கள், அதுக்குள்ளேயே இருக்குது பாருங்களேன், நடுவில் க்ரீன் கலர் இருக்குது பாருங்கள். ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுது. இதுக்கு மேலே சைஸ் வராதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதை இதுவும் பறிச்சிடலாம் இன்றைக்கி. ஸோ வந்து பிகினர் கூட ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம். நம்ம விதை கூட வாங்க தேவையே இல்லை. ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது. பூச்சி மட்டும் அப்பப்போ எந்த காய்கறினாலுமே அந்த வெள்ளைப்பூச்சி வரத்தான் செய்யும். ஸோ அதை நம்ம கொஞ்சம் கேர் பண்ணி தான் ஆகணும். நெக்ஸ்ட் வந்து எல்லோ கலர் கிடைச்சாலும் வாங்கி நம்ம ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். ரெட் கலர் கம்பேர் பண்ணும்போது இந்த க்ரீன் வந்து கொஞ்சம் பெருசாகவே தான் இருக்குது சைஸு. பாருங்களேன், ஓரளவுக்கு ஓகே. கடையில் வாங்குறதெல்லாம் உரம் போட்டிருப்பாங்க. நம்ம இது வந்து ஒன்லி நம்ம இலை மக்கு இந்த மாதிரி போட்டது தான். இந்த கேப்சிகமும் முட்டையும் போட்டு நம்ம பொரியல் பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து அதுதான் பிளான் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கார்டன் வச்சுருக்க எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி நிறைய காய்கள் வரணும்னு நான் ஆசைப்பட்றேன். பாருங்கள், என் கை நிறைய காய் இருக்குது, மனசு கூட ரொம்ப நிறைவாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா பாய்.